தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் ஒவ்வொருவர் வீட்டிலும் மரக்கன்று நடுவதின் மூலம் பசுமையான நகராக மாற்ற முடியும் என தூத்துக்குடி மாநகராட்சி மேற்கு மண்டலத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் கலந்து கொண்ட மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் உள்ள 4 மண்டல அலுவலகங்களிலும் வாரந்தோறும் பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாம் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் மேற்கு மண்டல அலுவலகத்தில் நடைபெற்ற குறை தீர்க்கும் முகாமில் தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமை தாங்கினார். மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் பிறப்புச் சான்றிதழ், முகவரி மாற்றம், பெயர் மாற்றம், குடிநீர் இணைப்பு, பாதாள சாக்கடை திட்டத்திற்கு அனுமதி உள்ளிட்ட பல்வேறு மாநகராட்சி பணிகள் குறித்தான மனுக்களை பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் பொதுமக்கள் நெகிழி பயன்பாட்டை குறைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் ஒவ்வொருவர் வீட்டிலும் மரக்கன்று நட வேண்டும். தங்களது வீட்டின் முன்புறம் புங்கை, வேம்பு மரக்கன்று நட்டி வளர்க்கலாம். அதன் மூலம் மாசு இல்லாத நகராக உருவாக்குவது மட்டுமின்றி வெயில் மழை எது வந்தாலும் சமாளிக்கும் திறன் உள்ளது. அனைவருடைய ஒத்துழைப்போடு புறநகர் பகுதியில் இருந்து மழைக்காலத்தில் வரும் தண்ணீரானது ஏஜி குடோன் வழியாக வந்து பக்கில் ஓடையில் இணைகின்றது. தண்ணீரின் வேகத்திற்கேற்ப ரெகுலராக வருவதற்கென்று அதில் ஒரு தடுப்பு ஏற்படுத்தலாம் என்று ஆய்வு செய்து வைத்துள்ளோம். எல்லா பணிகளும் நடைபெறுவதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். இதன் மூலம் சிறந்த மாநகராட்சியாக தூத்துக்குடி மாநகராட்சியை மாற்றலாம் என தெரிவித்தார். இந்த மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் மண்டல தலைவர் அன்னலட்சுமி, மாமன்ற உறுப்பினர்கள் கனகராஜ், கந்தசுவாமி, சந்திரபோஸ், ஜான் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வாட்டர் சப்ளை ஏரியா இங்கே ஒரு டேங்க் கட்டியிருக்கும், பிஎன்டி காலனி அடிஷ்னலாக டேங்கு. ஏன்னா இந்த ஏரியா வந்து டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்குது. அதனால் அவங்களுக்கும் தினசரி தண்ணி வேணும்னு இருக்கும். அந்த வேலைக்கு உள்ள லைன் நடந்துட்டு இருக்கிறதுனால அங்கங்கே லீக்கேஜ் லைன் இருக்கனால அது ஒரு பெண்டிங் இருக்குது. டவுன் பிளானிங்கு, பப்ளிக் ஹெல்த்து எல்லாம் முடிஞ்சுது. ஸ்ட்ரீட் லைட் வந்து இன்னும் ஒரு 1600 லைட் வருது. எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ பொதுமக்கள் வழியாக வர்ற கோரிக்கையும் மாமன்ற உறுப்பினர் அந்தந்த பகுதியில் ஆய்வு பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கோம். அது இன்னும் போயிட்டு வர ஒரு 3 மாதத்துல வந்தோம்னா அந்த விடுபட்ட அனைத்து புதியதாக நடப்பட்ட மின்கம்பும் விடுபட்ட இடத்துக்கும் லைட் வரும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், குறுங்காடு நம்ம கலெக்டரேட்டு பின்னாடி இபி காலனி வரைக்கும் நம்ம மாநகராட்சி லிமிட்டு தான் இப்போதைய லிமிட்டு. அங்கே தான் நம்ம ஆரம்பித்து வச்சுருக்கோம். 4 சோன்லேயும் ஆரம்பித்து வச்சுருக்கோம். எங்கெல்லாம் ஆக்கிரமிப்பட்ட பகுதி பார்க் இருக்கோ 20 குறுங்காடுக்கு இடம் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியாச்சு. 16 தேரி இருக்குது. வருங்காலத்தில் 20ஐயும் ரெடி பண்ணி போட்டுருவோம். நம்ம 3ஆம் மைலில் ஏற்கனவே லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக மரம் வச்சு கவர் பண்ணியாச்சு. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா எஃப்சிஏ முன்னாடி வந்து எம்டியாக இருக்கும். அந்த எம்டியான உள்ள பிளேஸ்லேயும் வந்து அந்த மரம் வைக்கப்படும். ஏன்னா வெளியிருந்து வர்ற தண்ணி வந்து அந்த எஃப்சிஏ முன்னாடி வழியாக தான் வந்து நம்ம ஓடையில் சேர்ந்து உள்ளே வரும். அதுலேயும் ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். நானும் ஆணையர் அவர்களும் ஆய்வு பண்ணி அதை நிறுத்தி, அதாவது கொஞ்சம் ஒரு ஆற்றுல கட்டுறது தான் தடுப்பான சின்ன ஒரு சின்ன நிறுத்தி வர்ற மாதிரி அதை பண்ணணும்னு ரெடி பண்ணியிருக்கோம். அப்படின்னா தான் ஃப்ளோ உள்ளே வர வர வருங்காலத்தில் கனமழை பெஞ்சாலும் நம்ம ஊர் இப்போ எப்படி சேஃபாக இருக்கோ ஏரியாவை பொறுத்து இருக்குது. ஒரு மணி நேரம் வந்து 10 சென்டிமீட்டர் மழை பெய்யுது, 20 சென்டிமீட்டர் மழை பெய்யுதுன்னா அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ட்ரைன் ஆயிரும். எல்லாம் கிராவிட்டி இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் நம்ம வந்து யூஜிடி மோட்டரும் நம்ம ப்ரைவேட்டேஷன் பண்ணி பண்ணுறதுனால அதுலேயும் வந்து சோர்ஸ் வழியாக போயிட்டுருக்கு. அதனால் வருங்காலத்தில் மழைக்கும் பயம் இல்லை, வெயிலுக்கும் பயம் இல்லை. நிறைய செடி வளர்க்கணும். ஏன் அதை குறுகாடுன்னு சொல்கிறேன்னா உடல் ஆரோக்கியம். இப்போ அடிக்கிற வெயில் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை சமாளிக்கிற இருந்தால் கிளைமேட் சேஞ்ச், என்வரான்மெண்ட் சேஞ்சு, செடி மட்டும் தான் முடியும். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொன்னால் இப்போ 2 கூட வளர்க்கலாம். எப்படி நீங்கள் ஏசி வீட்டில் வாங்கி வாங்கி வைக்கிங்களோ, ஒரு ஏசி இருந்தால் 5 மரம் வைங்க. ஏன்னா அதில் வர்ற வெக்க அவ்வளோ வந்துட்டு இருக்கு. வீடை சுற்றி வைக்கலாம். தேவைப்பட்டால் எங்களுக்கு உங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் மாநகராட்சி வீட்டு முன்னாடி கிடக்கிற மாநகராட்சி இடம் தான். அதில் சின்ன சின்ன புங்க மரம் ஈஸியாக வளர்ந்து வருது. நம்மளோட மண் சாயிலுக்கு வேப்ப மரம் வளர்ந்து வருது. எந்த மரம்னாலும் வளரும். தண்ணி நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம மாநகராட்சி மூலமாக தண்ணி ஊற்றிட்டு வரோம். இதை நம்ம வந்து சிறப்பான மாநகராட்சி பல்வேறு கட்டங்களாக எல்லா பொதுமக்கள் ஆதரவோடு செஞ்சுட்டு இருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.